இயேசு கிறிஸ்துவுக்குள் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு முதல் வாசகம் எந்த புத்தகத்திலிருந்து வாசிக்கப்பட்டது? எண்ணிக்கை. எத்தனாவது அதிகாரம்? ஆ இருபத்தி ஒன்றாவது அதிகாரத்தில் வாசிக்கப்பட்டது. எந்த வாசனம் ஆரம்பித்தது? நாலாவது வசனத்திலிருந்து ஒன்பதாவது வசனம் வரைக்கும். ரொம்ப அருமையான சில வார்த்தைகளை நம்ம அதில் படிக்க கேட்டோம், அப்படித்தானே? இல்லை, என்னென்ன வார்த்தைகள் படிக்க கேட்டோம் அப்படிங்கிறத நினைவுக்கு கொண்டு வருவதற்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு சின்ன ஒரு கேள்வி. என்ன ஒரு கேள்வினா, இதை கண்டால் படையும் நடுங்கும் அப்படிம்பாங்க. எதை கண்டா படை நடுங்குதான்? பாம்பை கண்டால் படையும் நடுங்கும். யாரெல்லாம் இங்கே பாம்புக்கு பயப்படுறவங்க இருக்கிறீங்க? பொதுவாக எல்லா பெண்களுமே பாம்புக்கு பயப்படக்கூடியவர்கள் தான். ஆண்கள் தான் கொஞ்சம் துணிச்சலாக இருப்பாங்க. ஆனால் பெண்களும் ஒரு சில பேர்லாம் இருக்கிறாங்க. ஓடுற பாம்பை டப்புன்னு அப்படியே பிடிச்சி தூக்கிட்டு வரக்கூடியவங்களும் இருப்பாங்க. யூடியூப்லாம் பார்த்தோம்னா ரெண்டு சார பாம்பை பின்னிக்கிட்டு நிற்கிது, அவங்க பாட்டு பிடிச்சி பரபரப்பரன்னு இழுத்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. சரி, ஓகே. அன்பிற்குள்ளே பாம்பை கண்டா படையும் நடுங்கும். ஆனால் பெண்கள் என்ன பண்ணுவாங்க? பெண்கள் என்ன பண்ணுவாங்க? பயப்படுவாங்களா? பயப்பட மாட்டாங்களா? பயப்படுவாங்க. ஆனால் ஒரு பெண் பயப்படலை. இல்லை, ஒரு பெண் பயப்படலை. தொடக்க நூலில் நம்ம வாசிக்கிறோம், முதலாவதாக படைக்கப்பட்ட ஒரு பெண் யார்? அந்த பெண் ஏவாள் அப்படிங்கிற ஒரு பெண். இந்த சாத்தான் எந்த ரூபத்தில் போகுதுங்க? பாம்பின் வடிவாக செல்லுகிறது. அந்த பாம்பை பார்த்து இந்த அம்மா பயந்தாங்கன்னு சொல்லி ஏதாவது எழுதி இருந்துச்சா? இல்லை. ஏவாள் பயப்படலை, பாம்பை பார்த்து பயப்படலை. பாம்பு எதனுடைய அடையாளமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு திருவிவிலியத்தில் பார்த்தோம்னா எதனுடைய அடையாளமாக இருக்கிறது? சாத்தானினுடைய அடையாளமாக இருக்கிறது. சரி, ஏவாள் இந்த பாம்பினுடைய அந்த தந்திரத்தினால பாவம் செய்த அந்த செய்த போது அந்த ஒரு இதை பண்ணிடுறாங்க, கீழ்ப்படியாமையில போயிடுறாங்க. அப்புறம் தான் என்ன வருது அந்த உலகத்துக்கு? பாவம்ன்றது வருது, இறப்புன்றது வருது. அங்கே அதுக்கப்புறம் தான் வந்து என்னது, கடவுளுடைய அன்பிலிருந்து அவர்கள் விலகி செல்லுகிறார்கள். அன்பிற்குரியவர்களே, அப்ப பாவம் எதனுடைய அடையாளம் வச்சு, பாம்பு எதனுடைய அடையாளமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டா, ஒன்னு சாத்தானினுடைய அடையாளம், ரெண்டாவது பாவத்தின் அடையாளம், மூன்றாவது இறப்பின் அடையாளம். பாம்பு எதனுடைய அடையாளம்? சாத்தானினுடைய அடையாளம், பாவத்தின் அடையாளம், சாவின் அடையாளமாக இருக்கிறது. இது மூன்றுமே இது மூன்றுமே ஏவாள் அந்த பாம்பை பார்த்து பயப்படாம அந்த பாம்பு சொன்னதை கேட்டு அந்த பாம்பு அந்த விளக்கப்பட்ட கனியை என்ன பண்ணது? சாப்பிட்டதுனால இந்த உலகுக்கு வந்தது. சாத்தானும் வந்துருச்சு, பாவமும் வந்துச்சு, அடுத்து என்ன வந்துச்சு? இறப்பும் வந்துச்சு. அன்பிற்குரிய, அப்ப பாம்பு மிகவும் வஞ்சி வஞ்சிக்கக்கூடியதாக, வஞ்சனையை நிறைவா நிறைய நிறைய கொண்டதாக இருந்தது அப்படின்னு சொல்லி நாம வாசிக்க கேட்கின்றோம்.
இன்னைக்கு அதே மாதிரி ஒரு சூழல் நடக்கிறது. இன்னைக்கு எண்ணிக்கை எண்ணிக்கை புத்தகத்தில் இருபத்தி ஒன்றாவது அதிகாரத்தில் நாலாவது வசனத்தில் உள்ள அந்த இதுலேருந்து பார்க்குறோம். இந்த மக்கள் எல்லாரும் கடவுள் அவங்கள எல்லாரையும் வழிநடத்தி வந்து கொண்டிருக்கிறார். இவங்க என்ன பண்ணுறாங்க? கடவுளுக்கு எதிராகவும் மோசேக்கு எதிராகவும் என்ன பண்ணுறாங்க? பேசுகிறாங்க. கடவுளுக்கு எதிராகவும் மோசேக்கு எதிராகவும் பேசுகிறார்கள். கடவுளுக்கு ஏன் இவ்வளோ பெரிய ஒரு கோபம் வரணும்? இல்லை, கடவுள் தான் அங்கேருந்து எகிப்து மக்கத்திலேருந்து எகிப்திலிருந்து மக்களை வழிநடத்தி கொண்டு வருகிறார். அதுவும் என்ன சொல்லி வழிநடத்தி கொண்டு வருகிறார்? மோசேயை தேர்ந்தெடுக்கின்ற பொழுது, என் எகிப்தில் என் மக்கள் படும் துன்பத்தை நான் கண்டேன், அவர் மனம் படுகின்ற வேதனைகள் எனக்கு தெரிகின்றன, அவங்க இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க, இவர்களை நான் என்ன பண்ணுவேன், மீட்டு அழைத்து கொண்டு வருவேன் என்று சொல்லி அழைத்து கொண்டு வருகிறார். வந்த பிற்பாடு இப்ப எல்லாரும் பாலை நிலத்தின் வழியாக நடந்து போய் கொண்டிருக்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட பகுதியை அடைகின்ற பொழுது மோசேக்கு எதிராக கடவுளுக்கு எதிராக முணுமுணுக்கின்ற பொழுது கடவுள் என்ன பண்றாரு? கடவுள் என்ன பண்றாரு? பாம்புகளை அனுப்பி அவர்களை சாகடிக்கின்றார். எவெல்லாம் கடவுளுக்கு எதிராக மோசேக்கு எதிராக முணுமுணுத்தானோ அவன் எல்லாரையும் என்ன பண்ணுது? பாம்பு பாம்பு கடிக்குது, சாகடிக்குது இல்லையா? சாகடிக்குது. எதற்காக கடவுளுக்கு இவ்வளவு பெரிய கோபம்? எதற்காக கடவுள் இப்படி ஒரு கோபத்தோடு தான் அழைத்து வந்த மக்களை, தான் பாதுகாத்து வந்த மக்களை, தனக்கென தேர்ந்து கொண்ட மக்களை ஏன் கடவுள் இப்படி கொன்றளிக்க வேண்டும்? அதுவும் முக்கியமாக அந்த சீனாய் மலையில. சின்ன ஆன்சர் தாங்க, இப்ப சொன்னதுதான். அவங்க என்ன பண்றாங்க? பாவம் பண்றாங்க, பேசுறாங்க, எதிர்த்து பேசுறாங்க. எதிர்த்து பேசுறாங்கன்னா என்ன பேசுறாங்க? நல்லதை பேசியிருந்தா சரி. கடவுள் அவர்களை எப்படி வழிநடத்தி கொண்டு வருகிறார் என்பதை அவர்கள் கண்கூடாக பார்த்திருந்தார்கள். எகிப்து தேசத்தில் அவர் ஆற்றிய அருஞ்செயல்கள் எத்தனை? கடவுள் ஆற்றிய அருஞ்செயல்கள் எத்தனை? தண்ணீரை இரத்தமாக மாற்றியது, அந்த இதெல்லாம் வந்துச்சு, தவளைகள் பெருகியது, நீரோடை முதல் தலைச்சன் பிள்ளைகள்லாம் கொன்றளிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் எத்தனை அருஞ்செயல்கள் ஆற்றுகிறார்? பத்து அருஞ்செயல்களை அங்கே ஆற்றுகிறார். அதோட நின்னுச்சா? இல்லை. அதுக்கடுத்து வழிநடத்தி கொண்டு வருகின்ற பொழுது செங்கடலை பிரிக்கிறார், யோர்தான் ஆற்றை பிரிக்கிறார். அவர்களுக்கு எதிராக வந்த பெலிஸ்தியர்கள், அந்த அம்மோனியர்கள், அப்படி இப்படின்னு சொல்லி வரக்கூடிய எல்லாரையும் என்ன பண்றார் இவரு? அவரே எதிராக எதிர் நின்று போரிட்டு அவர்களெல்லாம் அழித்தொழித்து காப்பாற்றி கொண்டு வருகிறார். மன்னாவை பொழிந்த கடவுள், தண்ணீரை அளித்த கடவுள், இப்படி எல்லாத்தையும் கொடுத்து கொண்டிருக்கின்ற அந்த கடவுள் கொஞ்ச தூரம் சுத்தி போறதுக்காக இது எல்லாத்தையும் கொடுத்திருக்கிறார் கடவுள். கொஞ்ச தூரம் சுத்தி போகணும். ஏதோன்ற நாட்டினுடைய மன்னன் என்ன பண்றான்? வழி கொடுக்கல. அதனால கொஞ்சம் சுத்தி அந்த இன்னொரு நாட்டுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு சூழல் ஏற்படுகின்ற பொழுது அவர்கள் என்ன பண்றாங்க? மோசேக்கும் கடவுளுக்கும் எதிராக பேசுகின்றனர். அன்பிற்குரியவர்களே, நன்றி கெட்டத்தனம், நன்றி கெட்டத்தனம். கடவுள் செய்த நன்மைகளை நினைவு நினைத்து பார்க்காமல் இவ்வளவு தூரம் ஒன்றுமில்லாமையிலிருந்து நம்மை உருவாக்கி நம்மை பாதுகாத்து இவ்வளவு தூரம் வழிநடத்தி கொண்டு வந்திருக்கின்ற இந்த கடவுளை மறந்தவர்களாக கடவுளுக்கு எதிராக அவங்க என்ன பண்றாங்க, பேசுறாங்க. அன்பிற்குரியவர்களே, இந்த நன்றி கெட்ட தனம் தனத்தை தான் கடவுள் விரும்புவது கிடையாது. அதனாலதான் சொல்றாரு, பத்து பேர் நலம் அடைந்து விட்டார்களே, நீ ஒருத்த மட்டும்தான் வந்தியா, மற்றவங்க யாரும் நலமடையவில்லையா? அன்பிற்குரியவர்களே, நிறைய நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில கடவுள் எப்படி நம்மளை பாதுகாத்து வந்திருக்கிறார் அப்படிங்கிறத மறந்துட்டு நாமும் சில வேளைகளில் நன்றி கெட்டவர்களாக இருக்கிறோம். அங்கே அந்த பாம்பானது கடித்து அவர்களை சாகடிக்கிறது. அந்த பாம்பானது உள்ளே வந்தது. முதல்ல தொடக்க நூல்ல பாம்பானது உள்ளே வருகிறது, ஏமாற்றுகிறது, செய்ய தூண்டுகிறது, செய்யக்கூடாததை செய்ய தூண்டுகிறது. அதனால் இறப்பு அங்கே வருகிறது. அதே போல இங்கேயும் சரி, கடவுளுக்கு எதிராக என்ன பண்ணுது, முணுமுணுத்து பேச வைத்தது, பேசுகிறார்கள். அதனால பாம்பு என்ன பண்ணுது, மறுபடியும் அங்க வந்து இறப்பை உருவாக்குகின்றது. இந்த ரெண்டு இடத்துலையுமே சரி அன்பிற்குரியவர்களே, கடவுள் ஒருவர் அந்த ஆதாமையும் சரி ஏவாளையும் சரி முழுமையாக கைவிட்டு விட்டாரா என்று பார்த்தோம்னா இல்லை. தோட்டத்தை விட்டு வெளியே துரத்தினாலும் அவர்களோடு கடவுள் உடன் இருக்கிறார், அவர்களை வழிநடத்துகிறார். அதே போல இன்றைய அந்த முதல் வாசகத்திலையும் பார்க்கிறோம், இந்த மக்கள் தனக்கு எதிராக பேசினாலும் அதற்கு அடுத்தபடியாக என்ன பண்றாரு, ஒரு வெண்கல பாம்பை செய்து அங்கே நிறுத்து கடித்தவர்கள் அனைவரும் அதை பார்க்கின்ற பொழுது அவர்கள் என்ன பண்ணுவாங்க, உயிர் வாழ்வார்கள், உயிர் பெறுவார்கள் அப்படின்னு சொல்லி கடவுள் அந்த கெட்டது செய்த அவர்களை கைவிடவில்லை. அப்போ நாம யாருமே பாவத்துல இறந்து விடக் கூடாது அப்படின்னு சொல்லி கடவுள் விரும்புகிறார். இதைத்தான் நற்செய்தி வாசகத்துல நம்ம வாசிக்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நீங்க நான் யாருன்னு சொல்லி தெரிஞ்சுக்காம இருக்கிறீங்க, அறிஞ்சுக்காம இருக்கிறீங்க, புரிந்து கொள்ளாமல் இருக்கிறீர்கள். ஒருவேளை புரிந்து கொண்டு நான் அவர்தான் என்பதை ஏற்றுக்கொண்டு என்னுடைய என்னுடைய வார்த்தைகளுக்கு நீங்கள் செவிமடுத்தால் வாழ்வீர்கள். இல்லைன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க, பாவத்துல தான் சாவீங்க. அன்பிற்குரியவர்களே, அந்த பாம்பு அங்கே உயர்த்தப்பட்ட உயர்த்தப்பட்டது போல சிலுவையில் என்ன பண்றாரு, யாரு உயர்த்தப்படுறா? இயேசு கிறிஸ்து உயர்த்தப்படுகிறார். அந்த பாம்பு கடித்து செத்தவர்கள் அந்த பாம்பை பார்த்து என்ன பண்றாங்க, உயிர் வாழ்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, நம்ம மருந்துகள்லாம் செய்யறாங்கல்ல, நிறைய மருந்துகள் இன்னைக்கு மாத்திரைகள்லாம் செய்யறது எந்த இதுல இருந்து செய்யறாங்க, எதுல இருந்து செய்யறாங்க? நிறைய பேருக்கு தெரிஞ்சது தானே. டாக்டர்ஸ் யாராவது இருக்கிறீங்களா? ஈஸியர் எனி டாக்டர்ஸ் படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க யாருமே இல்லையா? சரி, வீட்டில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரி, எதுல இருந்து தயாரிக்கிறாங்க? நிறைய மருந்து மாத்திரைகள் எல்லாம் அந்த பாம்பினுடைய விஷத்திலிருந்து. எது ஒருவருடைய உயிரை குடிக்குமோ எது ஒருவரை வாழ விடாமல் செய்து விடுமோ, எது ஒருவருடைய இதயத்தை துடிக்க விடாமல் மூச்சு காற்றை இழுக்க விடாமல் செய்து விடுமோ, எது ஒருவருடைய இரத்தத்தை எல்லாம் சுண்டச் செய்து வற்றச் செய்து அந்த உடம்பை கரிக்கட்டையாக மாற்றி விடுமோ, எது ஒன்று ஒரு செயலையும் செய்ய விடாம தடுத்து விடுமோ, அதனை கொண்டே கடவுள் என்ன பண்றாரு? வாழ்வை கொடுக்கிறார். Praise the Lord, praise the Lord, praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே புகழ். இதுதான் நாம புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி. இங்க எது ஒன்று கடித்ததுனால வாழ்வு இழந்து போய் தவித்துக் கொண்டிருக்கிறார்களோ அந்த இழப்பை என்ன பண்றாரு? மறுபடி அதன் வழியாகவே கடவுள் அப்படின்னா எவ்வளவு ஆற்றல் மிக்கவராக இருக்கிறார் இல்ல? அங்க பாலைவனத்துல கடிக்கப்பட்ட அந்த பாம்பின் வழியாக என்ன பண்றாரு கடவுள்? மறுபடி அந்த பாம்பை பார்த்தா என்ன பண்ணுவீங்க? வாழ்வடைவீர்கள் என்று வாழ்வை கொடுக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலேயே அதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம், மருந்து மாத்திரைகள் சாப்பிடுகின்ற பொழுது. அது மட்டும் இல்ல அன்பிற்குரியவர்களே, எப்படி அந்த பாவத்தின் வழியாக சாவு வந்து சாவு இந்த உலகத்திற்கு வந்து நம்ம எல்லாரையும் ஆட்கொண்டதோ, பாவம் நம்ம எல்லாரையும் ஆட்கொண்டதோ, அதே போல அந்த சாவின் வழியாக சாவின் வழியாக நாம எல்லாருமே வாழ்வு பெற வேண்டும் என்று யாரு சாவுரா? நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அங்க சிலுவையில உயர்த்தப்பட்டு இறக்கிறார். எப்படி அந்த பாய்சன், எப்படி அந்த விஷம் மறுபடியும் மாத்திரையாக மாறி நமக்கு வாழ்வு கொடுக்கிறதோ, அதே போல சாவு, அந்த சாவின் வழியாக பாவத்தின் சம்பளம் சாவு, அந்த சாவை ஏற்றுக்கொண்டதன் வழியாக இறைமகன் இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டதன் வழியாக நாம எல்லாரும் என்ன பண்றோம்? வாழ்வடைகின்றோம். Praise the Lord, praise the Lord, praise the Lord. இயேசுவுக்கே புகழ். அன்பிற்குரியவர்களே, மறை நூல் இது, மறை வாக்கு இது, நாம புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி அங்கே ஆதாமும் ஏவாளும் கடவுளுடைய கட்டளையை மீறி பாவம் செய்தார்களோ, இங்கே இஸ்ரேல் மக்கள் கடவுள் செய்த இந்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் தாங்கள் கண்டிருந்த போதும், கேட்டிருந்த போதும், பார்த்திருந்த போதும், உணர்ந்திருந்த போதும், அனுபவித்திருந்த போதும் பாவம் செய்து கடவுளுக்கு எதிராக முணுமுணுத்தார்களோ, அதே போல நீங்களும் நானும் மாறிவிடக்கூடாது. நாம கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தவர்களாக இருக்க வேண்டும். அந்த கீழ்ப்படியாமையினாலும் எதிர்த்து பேசியதாலும் அங்கே அவர்கள் தங்களுடைய வாழ்வை தொலைத்து விட்டார்கள். இங்க இறைமகன் இயேசு கிறிஸ்து என்ற நற்செய்தி வாசகத்தில் சொல்லுகிறார், நான் எங்கிருந்து வந்திருக்கிறேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியும், ஆனா உங்களுக்கு தெரியாது. நான் போக போற இடம் உங்களுக்கு தெரியவே தெரியாது. இந்த லூசு பசங்களாம் நினைக்கிறாங்க, இவர் என்ன பண்ண போறாரு, தற்கொலை பண்ணிக்க போறாரோ, அதனாலதான் அவர் சொல்றாரோ நான் வந்து போற இடம் உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லி சொல்றாரோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா அன்பிற்குரியவர்களே, கடவுள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்கிருந்து வந்தார், எங்கிருந்து போகிறார், எங்க செல்ல போகிறார் என்பது அவருக்கு தெளிவாக தெரியும். அதே போலதான் உண்மை கிறிஸ்தவர்களாக, கிறிஸ்து அவனாக, கிறிஸ்து அவளாக அழைக்கப்பட்ட நம் அனைவருக்கும் தெரியும் நாம எங்கிருந்து வந்திருக்கிறோம் என்று.
நம்ம எங்கிருந்து வந்திருக்கிறோம்? யார்கிட்டேருந்து வந்திருக்கிறோம்? யார்கிட்டேருந்து வந்திருக்கிறோம்? தந்தையாகிய கடவுளிடமிருந்து பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட இஸ்ரேல் மக்கள், புதிய இஸ்ரேல் மக்கள் நீங்களும் நானும். நாம அவர்கிட்ட வந்திருக்கிறோம்னா நம்ம மீண்டுமாக யார்கிட்ட போகணும்? அவர்கிட்ட தான் போகணும். அங்கே தான் நாம செல்ல வேண்டும். அப்போ நமக்கு தெளிவான பாதை இருக்கிறது. யார் அந்த பாதை? யார் அந்த பாதை? வாழ்வும் வழியும் உண்மையும் ஒளியும் உயிர்ப்பும் நானே அப்படிங்கிறவர் யாரு? நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அன்பிற்குரியவர்களே, அவரு இன்னைக்கு சொல்றாரு, நம்ம எல்லாருக்கும் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை, நீங்கள் என்னுடைய கட்டளைகளை கடைபிடித்து, நான் சொல்லுகின்ற அந்த வார்த்தைகளை கடைபிடித்து என்னை விசுவசித்தீர்கள் என்றால் நீங்க என்ன பண்ணுவீங்க? வாழ்வீங்க. தெளிவான பாதை உங்களுக்கு தெரியும். எந்த ஒரு தீங்கும் அண்ட அண்டாது, உங்களை அண்டாது. என் வழியாக நீங்கள் என்ன பண்ணுவீங்க? முழுமையான வாழ்வை பெற்றுக்கொள்வீர்கள். அன்பிற்குரியவர்களே, ஆனா நாம அதன்படி அவருடைய கட்டளைப்படி வாழ்கிறோமா அப்படின்னு சொல்லி சிந்திச்சோம்னா தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். என்னடா அது, இவர் சொல்ற கட்டளை என்ன? இந்த அன்பு கட்டளை இல்லை, இந்த கட்டளை எப்படா கடைபிடிக்கிறது, ரொம்ப கஷ்டமா இருக்குது அது. ஆனா கடவுள் சொல்றாரு, இந்த அன்பு கட்டளையை, நான் சொல்ற இந்த கட்டளையை நீங்கள் கடைபிடித்து வாழுகின்ற பொழுது என்ன, அந்த விஷத்திலேருந்து உங்களை கொல்லும் விஷம் வந்துச்சுனாலும் சரி, கொல்லும் விஷத்தை உங்களுக்கு வைத்திருந்தாலும் சரி, அந்தோனியாருக்கு வச்சாங்க தானே, வச்சாங்களா இல்லையா விஷம்? அவர் என்ன பண்ணாரு? அவர் என்ன பண்ணாரு? சிலுவை அடையாளத்தை வரைந்து அதை சாப்பிட்றாரு. அவருக்கு ஏதாவது பண்ணுச்சா? எதுவும் பண்ணல. கொல்லும் விஷம் வந்தாலும் சரி, நீர் ஊற்றுகளில் அந்த ஆற்றில் நீ வந்து அலைகடைந்து போகின்ற அந்த வெள்ளத்துல நீ நடக்க நேர்ந்தாலும் சரி, தீயில நீ நடந்தா நடக்க போனாலும் சரி, நான் என்ன பண்ணுவேன்? உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கடவுள் சொல்லுகிறார்.